அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். வணக்கம். தொடர்ந்து இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. 2024 தேனி பாராளுமன்றம் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். தேனி பாராளுமன்றம் சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 தொகுதிகளை வந்து உள்ளடக்கியது. அதில் ஆண்டிப்பட்டி, சோழவந்தான், உசிலம்பட்டி, போடிநாயக்கனூர், கம்பம், பெரியகுளம் இந்த 6 தொகுதிகளை உள்ளடக்கிறது தான் தேனி பாராளுமன்றம். 2019 தேனி பாராளுமன்ற தொகுதியில் வந்து கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய மகன் ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் தான் வந்து போட்டியிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பெரிய கூட்டணி கட்சியோடு வலுவோடு போட்டியிட்டது வந்து காங்கிரஸ் சார்பில் EVKS Elangovan போட்டியிட்டார். அதுக்கடுத்து நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டது. அதிமுகவில் வந்து பிரிந்த டிடிவி தினகரன் அவர்கள் வந்து அங்கே வந்து அவங்க சார்பில் வந்து சுயேட்சையாக போட்டியிட்டாங்க. மக்கள் நீதி மய்யம் போட்டிட்டது, சுயேட்சைகள்லாம் போட்டியிட்டது. அந்த 2019 பாராளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா ஓபி ரவீந்திரநாத் அவர் வந்து 5,04,813 வாக்குகள் வந்து வாங்கியிருக்கார். அதுக்கடுத்து திமுக கூட்டணி சார்பில் காங்கிரஸுக்கு அந்த இடம் ஒதுக்குனது. அதில் வந்து EVKS Elangovan வந்து போட்டியிட்டார், 4,28,120 வாக்கு. அமமுக சார்பில் வந்து சுயேட்சையாக வந்து தங்கம் தமிழ்ச்செல்வன் வந்து போட்டியிட்டு இருக்காரு. அவர் வாங்கின வாக்குன்னு பார்த்தீங்கன்னா 1,44,050 வாக்கு வாங்கியிருக்காரு. அதை வந்து எப்படின்னா சுயேட்சையாக போட்டியிட்டு அதிமுகவில் வந்து பிரிந்த உடனே நாம் தமிழர் கட்சி 27,864 வாக்கு வாங்கியிருக்காங்க. மக்கள் நீதி மய்யம் வந்து 16,870 வாக்கு வாங்கியிருக்காங்க. மீதி சுயேட்சைகள்லாம் வந்து போட்டிட்டு இருக்காங்க. அவங்களாம் மினிமம் வந்து ஒரு 5,000 வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. இதில் 2019 பாராளுமன்ற தேர்தலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஓபி ரவீந்திரநாத்துக்கு வந்து ஆதரவாக வந்து வாக்கு சேகரித்தாங்க. கிட்டத்தட்ட 40 தொகுதி, அதாவது தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளில் வந்து ஒரே ஒரு தொகுதி தான் அதிமுக வெற்றி பெற்றது. அதுவும் வந்து தேனி பாராளுமன்ற தொகுதி. தேனி நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் வந்து கையில் எடுத்த முதல் விஷயம் என்ன அப்படின்னா வந்து 50 ஆண்டு காலமாக போடி டு மதுரைக்கு வந்து ரயில் சேவை போக்குவரத்து இருந்தது. இந்த 2010 வந்து அகல ரயில் பாதையாக மாற்றம்னு சொல்லிட்டு கிடப்பிலே போட்டாங்க. அப்போ 2010லேருந்து 2019 வரைக்குமே வந்து ரயில் சேவை போக்குவரத்து எதுவுமே இல்லை. வந்து மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, பள்ளி மாணவர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, கல்லூரிகளுக்கு போக முடியல, அரசு அலுவலர்கள் வந்து மதுரைக்கு போக முடியல, விவசாயிகள் வந்து விளைபொருட்களை கொண்டு போக முடியல, இதனால் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ரயில்வே அமைச்சராக இருந்த பியூஷ் கோயல் அவர்கள் வந்து சந்தித்து அந்த கோரிக்கை மனுவை வைக்கிறாங்க. உடனே நிறைவேற்றி கொடுக்குறாங்க. இப்போ வந்து மதுரையிலிருந்து போடிக்கு வந்து ரயில்வே சேவை வந்து துவங்கியாச்சு. இது வந்து மக்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது. அதற்கடுத்து தனது எம்பி தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகள் சோழவந்தானா இருக்கட்டும், உசிலம்பட்டியாக இருக்கட்டும், கம்பம், பெரியகுளம், போடிநாயக்கனூர் இந்த தொகுதிகளில் என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகள் எல்லாமே வந்து பூர்த்தி செய்கிறார். ஓபி ரவீந்திரநாத்துக்கு வந்து மத்திய அமைச்சர் பதவி வர வேண்டியது. ஆனால் அதை தடுத்து நிறுத்தினவர் யாருன்னா எடப்பாடி பழனிசாமி தான். எங்கே வந்து நம்ம வந்து நமக்கு மீறி பெரிய அளவில் வந்து கட்சிக்குள்ளே வந்துடுவாங்கிற ஒரு பயம்தான். இப்பவும் வந்து அவருக்கு வந்து பயம் இருக்கத்தான் செய்யுது. அன்னைக்கு நாடாளுமன்ற தொகுதியில் வந்து ஓபிஆர் போட்டியிடும்போது பார்த்தீங்கன்னா அதிமுக ஒன்றிணைந்தது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஒரு பக்கம் இருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம், டிடிவி தினகரன் ஒரு பக்கம், இப்படி இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு சூழ்நிலையில் இந்த தொகுதிக்குள்ளே இருக்கிற எல்லா பிரச்சனையுமே வந்து தீர்த்து வைக்கிறாரு ஓபி ரவீந்திரநாத். இது வந்து நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்து நியாய விலை கடைகளாக இருக்கட்டும், சாலைகளாக இருக்கட்டும், ஒரு பள்ளி கட்டடமாக இருக்கட்டும், ஒரு கல்லூரிகளுக்கான ஒரு கட்டடங்களாகட்டும், மக்கள் தேவைகளை, மக்கள் பிரச்சனைகளை அன்றாடம் கூர்ந்து கவனிந்து மக்களோட மக்களாக இருந்து அவங்களுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்கிறதுனால இந்த முறையுமே ஓபி ரவீந்திரநாத் அவர் வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்கு. நல்லா செய்து வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட மக்கள் பிரச்சனையை வந்து தீர்த்து வச்சிருக்காருன்னு தான் நம்ம சொல்லலாம். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த முறை வந்து ஓபி ரவீந்திரநாத் வந்து தேனியில நின்றாரு அப்படின்னா அவரை எப்படியாவது தோற்கடிக்கணும் அப்படிங்கிற முனைப்புல தான் எடப்பாடி பழனிசாமி செஞ்சிட்டு இருக்காரு. அங்கே வந்து இந்த அமமுகல அந்த ஒரு பலவீனம் அடைந்தவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களையெல்லாம் வந்து இழுக்கிறாரு. அதாவது எப்படின்னா, அவர் வந்து இப்போ வந்து அந்த புள்ள பிடிக்கிற வேலையை பார்க்குறான்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி இப்போ ஆள் பிடிக்கிற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அங்கே அமமுகவில் இருக்கிறவங்க, பார்வர்ட் பிளாக்ல இருக்கிறவங்க, அந்த கொஞ்சம் கொஞ்சம் இருக்காங்க இல்லையா, அதாவது ஒரு பொறுப்பில் இருப்பாங்க, ஆனால் அவங்களால ஒரு 10 ஓட்டு கிடைக்குமான்னா கிடைக்காது. அவங்கள பூரா இழுக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைக்காரு. எடப்பாடி பழனிசாமியினுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா, தேனியில் வந்து ஓபி ரவீந்திரநாத் நின்றாலோ யார் நின்றாலுமே வந்து நம்ம வந்து தோற்கடிக்கணும், அதுக்கான வேலைகளை செய்யணும், அதற்கான வந்து வேட்பாளர்கள் வந்து தகுதியாக நிப்பாட்டணும் அப்படின்னு தான் நினைக்கிறார். இன்னைக்கு ஓபி ரவீந்திரநாத் மீண்டும் அதே தொகுதியில் வந்து போட்டியிட்டார்னா கன்ஃபார்மாக வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலை வந்து இருக்குது. அது வந்து நமக்கு கண்கூடா பார்க்க முடிகிறது. அப்படி வெற்றி பெற்று இங்கே மேலே வந்து பிஜேபி ஆட்சி அமைச்சிட்டாரா அப்படின்னா மத்திய அமைச்சராகக்கூடிய வாய்ப்புகள் 100% இருக்குன்னு தான் நம்ம சொல்லலாம். இப்போ எடப்பாடி பழனிசாமி முந்தி ஒன்றா இருக்கும்போது அவர் வந்து மத்திய அமைச்சராக போகிறத வந்து தடுத்தார். இன்னைக்கு வந்து தடுக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. இப்போ எடப்பாடி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எல்லா ஆட்களையுமே இழுத்து பிடிச்சிக்கிட்டு தான் ஒரு பெரிய ஆளாக வந்து காட்டிக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் வந்து இருக்கார். எடப்பாடி பழனிசாமிக்கு வலுவான கூட்டணிகள் அமைய போகிறதில்ல, அது மட்டும் நல்லா தெரியுது. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் வந்து மிகப்பெரிய வலுவான கூட்டணி அமையும். போன முறை தங்கம் தமிழ்ச்செல்வன் வந்து அமமுக சார்பில் வந்து போட்டியிட்டார் இல்லையா, கிட்டத்தட்ட வந்து 1,44,000 வாக்குகள் வந்து வாங்கியிருக்காரு. இன்னைக்கு அந்த வாக்குகள் வந்து இன்னைக்கு அப்படியே வேற எந்த பக்கமும் சிதறாது. அதையும் வந்து ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் வந்து வாங்கக்கூடிய சூழ்நிலை தான் இன்னைக்கு உருவாகிருக்கு. தேமுதிக வந்து எந்த நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்னு நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முந்தி இருந்த அளவுக்கு மக்கள் நீதி மய்யம் இருக்கா அப்படின்னா இங்கே கிடையாது. ஏன்னா முந்தைய ஆரம்பத்து நிலையில வந்து கமலஹாசன் அவர்கள் வந்து எடுத்த முடிவுகள் இன்றைய சூழ்நிலை வந்து அப்படியே தளர்ந்து வர்றதுனால ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து திமுகவோட கூட்டணி சேர்ந்ததுனால அங்கே இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற ரசிகர்களும் அந்த தொண்டர்களுமே வந்து கொஞ்சம் விரக்தியில் இருக்கிறாங்க. அந்த ஓட்டுகள் வந்து திமுகவுக்கு போய் சேருமா அப்படின்னா திமுகவுக்கு போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த முறை வந்து மிக மிக குறைவு. அது வந்து ஓபிஆர் பக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட 27,000 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடு இந்த வட்டமும் தனித்து தான் போட்டியிட போகிறாங்க. அந்த வாக்குகளை வாங்குகிறார்களா அப்படிங்கிறது இந்த முறை கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா கட்சி இரண்டாக பிளவுபட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தனித்திறனை பார்த்து இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களும் அங்கே இருக்கிற வந்து தொண்டர்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாம் தமிழர், மக்கள் நீதி மய்யம் இந்த மாதிரியான கட்சிகளுக்கு நம்ம போடுறதை விட நமக்கான தேவைகளை செய்து கொடுத்துருக்காரு ஓபி ரவீந்திரநாத், ஏன் அவருக்கு வந்து நம்ம போடக்கூடாது அப்படிங்கிற சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறாங்க. இந்த முறையும் வந்து தேனியில் வந்து நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டு அதே வாக்குகளை வாங்குவாங்களா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம்னா அதுவும் கிடையாது. இந்த முறை அந்த வாக்குகளில் கிட்டத்தட்ட ஒரு 70% வாக்குகள் வந்து ஓபி ரவீந்திரநாத் போகக்கூடிய நிலைமை தான் ஏற்படுது. கூடிய விரைவில் வந்து 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்து நடக்க போகுது. ஒருவேளை இந்த முறை தேனி நாடாளுமன்ற தொகுதியில் வந்து ஐயா ஓபிஎஸ் அவருடைய மகன் ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் அவர் வந்து போட்டியிட்டா 100% வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. வேற கட்சிகள் வந்து போட்டியிட்டாலும் அதுக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு வந்து அந்த வகையில் வேட்பாளர்கள் அங்கே யாருமே கிடையாது. தங்கம் தமிழ்ச்செல்வன் இருந்தார், 1,44,000 வாக்கு வாங்கினார். ஆனால் இந்த முறை அதே தங்கம் தமிழ்ச்செல்வன் போட்டியிட்டாலுமே அந்த தேனி நாடாளுமன்றத்தில் வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அணி சார்பில் வந்து எந்த வேட்பாளரை போட்டாலுமே டெபாசிட் போயிடும், அது மட்டும் நல்லா தெரியுது. 2024 பாராளுமன்ற தேர்தலில் தேனியில் போட்டியிட்டால் 100% வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வேட்பாளர் யார் என்பதை கட்சியினுடைய தலைமை தான் முடிவு செய்யும். நன்றி, வணக்கம்.